ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம நாலு முட்டா பசங்களை பற்றின ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் பார்த்தோம்னா எப்பயும் போல தான். ஒரு ஊரில் 4 பேர் இருக்காங்க. ஒருத்தன் பேர் நட்டையன், ஒருத்தன் பேர் குட்டையன், ஒருத்தன் பேர் மொட்டையன், ஒருத்தன் பேர் சொட்டையன். பேர் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்கானுங்க. இந்த 4 பேருமே ஒன்றா நம்பர் சோம்பேறிங்க. அதாவது எப்படின்னா, ஒருத்தன் ஒருத்தங்கிட்ட ஒரு வேலையை சொன்னான்னா அவன் இன்னொருத்தக்கிட்ட சொல்லுவான், அவன் இன்னொருத்தக்கிட்ட சொல்லுவான். அப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்களோ தவிர கடைசி வரைக்கும் எந்த வேலையும் உருப்படியாக செய்யவே மாட்டாங்க. ஒரு நாள் அவங்க பயங்கரமான பசியோட ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. கீழே ஒரு ரூபா கிடந்தது. நாமளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? ஒரு ரூபாய் எடுத்து பாக்கெட்டில் போட்டு ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த ஒரு ரூபாயை அவங்க எடுக்கலை. அந்த அளவுக்கு நல்லவங்களாடா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு கீழே குமிஞ்சு எடுக்கணும் இல்லை, அதுக்கு சோம்பேறி நடந்து போய்கிட்டு இருக்கையில் ஒருத்தர் ஒரு ரூபாய்க்கு 4 வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருக்காரு. உடனே நட்டையன் சொல்கிறான் குட்டையனை பார்த்து, ஏண்டா அந்த ஒரு ரூபாயை நீங்கள் அப்பயே குமிஞ்சு எடுத்திருந்தா இந்நேரத்துக்கு ஆளுக்கு ஒரு பழமாச்சும் வாங்கி சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு குட்டையனை பார்த்து சொல்கிறான். அதுக்கு குட்டையன் சொட்டையனை பார்த்து, ஏன்டா நீ எடுக்க வேண்டியதாண்டா, ஏன்டா எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து சொல்கிறான். அந்த சொட்டையன் மறுபடியும் மொட்டையனை பார்த்து நீ எடுக்க வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி திட்டிக்கிறாங்களோ தவிர மறுபடியும் போய் யாரும் அந்த ஒரு ரூபாயை எடுக்கணும் அப்படின்ற யோசனை யாருக்குமே வரல. இப்படியே போய் ஒரு கோவிலை பார்த்து படுத்துக்கிட்டாங்க. கோவில் பூசாரி ரொம்ப நல்லவர் போல இருக்குது. வந்த உடனே என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. இவங்களும் நடந்ததை சொல்ல ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயரும் தாங்கிட்டு இருந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் கொடுத்து சமைச்சு சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அவங்க எல்லாருமே சமைக்கணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலையாக பிரித்து அதை எல்லாரும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் 4 பேரும் ஒன்றா கூடும்போது ஒரு சின்ன பிரச்சனை. அதாவது சமைக்கும்போது தீ பற்ற வைக்கணும் இல்லையா, அதுக்கு தீப்பெட்டி அது இல்லை. அதனால் யார் கடைக்கு போய் தீப்பெட்டி வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையே போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சண்டை போயிட்டு இருக்குதுன்னா திடீர்னு 4 பேருக்கும் ஒரு யோசனை வருது. யார் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்களோ அவங்க தான் போய் கடைக்கு போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு ஒரு யோசனை வந்து யாருமே பேசாமல் அப்படியே போய் படுத்துக்கிட்டாங்க. இதை பார்த்த பூசாரி பயந்தே போயிட்டார். அதாவது நாம தான் இவங்களுக்கு சாப்பாடு சரியாக வாங்கி கொடுக்காம இவங்க இறந்துட்டாங்கன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டார். ஏன்னா 4 பேரும் கோவிலை இறந்துட்டா பழி அவர் மேலே தான் விழுவும். அதனால் என்ன பண்ணுறாருன்னா 4 குழியை தோன்றாரு. ஒவ்வொரு குழிக்கும் ஒரு ஒருத்தர் அப்படின்ற கணக்கில் தோண்டி ஒவ்வொருத்தரையும் குழியில் வந்து படுக்க வச்சுட்டார். இப்போ அந்த குழியை மூடணும் இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மண் எடுத்து அந்த குழியை மூட ஆரம்பிக்கிறாரு. இப்படி மூடும்போது தெரியாமல் கீழே படுத்திருக்கான் இல்லையா, அவனை மிதிக்க அவனும் ஐயோமான கத்திட்டு எந்திரிக்கிறான். இப்போ அந்த 4 பேரும் ஏன் பேசாமல் படுத்திருந்தாங்க? ஏன்னா அவங்க 4 பேரில் யார் ஃபஸ்ட்டு பேசுகிறாங்களோ அவங்க தான் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரணும்னு அவங்களுக்குள்ள ஒரு டீலிங் இருக்கு இல்லையா.
அதனால் யாருமே பேசலை. இப்போ ஃபஸ்ட்டு குழியில் இருக்கிறவன் பேசின உடனே நீ தாண்டா தீப்பெட்டி வாங்கிட்டு வரணும்னு சொல்லிட்டு மற்ற குழியில் இருந்த 3 பேரும் கோரஸாக சொல்லிட்டு எந்திரிக்கிறாங்க. இதை பார்த்த பூசாரி அதிர்ச்சியிலேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். ஓகே காய்ஸ், இந்த ஸ்டோரி மூலிமா நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, சோம்பேறித்தனம் இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றத பற்றி இந்த ஸ்டோரியில நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் அந்த ஸ்டோரியிலேயே 1 ரூபா காயின் கீழே கடந்திருக்கும். அதை அவங்க எடுத்திருந்தாங்கன்னா அவங்க பசி போயிருக்கும். இல்லை அந்த பூசாரி அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுக்கும்போது அதை வாங்கி ஒழுங்காக சமைச்சு சாப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்க பசி போயிருக்கும். இது ரெண்டுமே பண்ணாததுக்கு காரணம் என்ன? அவங்களோட சோம்பேறித்தனம். அதனால் நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, சோம்பேறித்தனம் இல்லாமல் தான் செய்யணும். சோம்பேறித்தனம் தான் வெற்றியோட முதல் எதிரி. அதை ஜெயிச்சிட்டா போதும், மற்றதெல்லாம் ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, see you.